ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி 94ஆம் பாசுரம். எம்பெருமானார் தம்மை அடைந்தவர்களுக்கு பிரபத்தி நிஷ்டை முதல் பரமபதம் வரை எல்லாம் அருளுவரேயாகிலும் நான் அவர் குணங்களைத் தவிர வேறொன்றை விரும்பி அனுபவிக்க மாட்டேன் என்கிறார். தவம் தரும் செல்வம் தகவும் தரும் சலியா பிறவி பவம் தரும் தீவினை பாற்றித் தரும் பரந்தாமம் என்னும் திவம் தரும் தீதுயில் ராமானுஜன் தன்னை சார்ந்தவர் கட்கு உவந்து அருந்தேன் அவன் சீர் அன்றியான் ஒன்றும் உள்மகிழ்ந்தே. ராமானுஜன் பிரபத்தி முதல் பரமபதம் வரை கொடுப்பவர். ஆனால் அவருடைய குணங்களை சுவைப்பதே நமக்கு தரும் ஆனந்தத்தை. தம்மை அடைந்தவர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தாத குற்றமில்லாத எம்பெருமானார் தம்மை அடைந்தவர்களுக்கு சரணாகதி என்னும் தவத்தில் நிஷ்டையை கொடுத்தருளுவார். மேலும் பக்தியாகிற செல்வத்தை பிராபியத்து குறிக்கோள் பொருத்தமாக கொடுத்தருளுவர். எம்பெருமானாரை தவிர வேறு ஒருவராலும் அசைக்க முடியாத பிறவி என்னும் சம்சாரத்தை மேன்மேலும் உண்டாக்கும் தீவினைகளை பொடி பொடியாக பண்ணி கொடுப்பார். பரந்தாமம் என்று சொல்லப்படுகிற பரமாகாசமான ஸ்ரீவைகுண்டத்தையும் கொடுப்பார். இப்படி அவர் எல்லாம் தந்தாலும் நான் அவருடைய குணங்களை தவிர வேறொன்றையும் உள்ளத்தில் மகிழ்ச்சியுடன் விரும்பி அனுபவிக்க மாட்டேன்.